குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 9ஆம் தேதி 23/1/2024 செவ்வாய்க்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோம்னா, அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய நல்ல நேரம், மேலும் இன்றைக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மறுநாள் காலை 6:26 வரை. இன்றைய திதி திரையோதசி திதி பிரதோஷம், இரவு 8:39 வரை. இன்றைய கரணம் கௌளவ கரணம், காலை 8:13 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் மகேந்திரம் நாமயோகம், காலை 8:03 வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகிய இன்று காலை 10:30 முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, மேலும் 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது, தனுர் ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், மகர ராசியில் சூரிய பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகள் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், ராசி மிதுன ராசி. இப்போ இன்னைக்கு யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னா, விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம். 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முகம் தெரியாத நபர்கள்கிட்ட கவனமாக பழகுங்க, அவர்களால தான் செலவுகளும் அலைச்சலும் வரும். சில நேரங்களில் யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தனிமையாக உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தருது. வெளியூர் வெளிமாநில பயணங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த விஷயம் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மருத்துவமனையில் அட்மிட் ஆகணும்னு சொன்னாங்கன்னா ஒரு நாள் விட்டு அட்மிட் ஆகுங்க. இல்லை இன்னைக்கு ரிட்டர்ன் வரணும் அப்படின்னாலும் இன்னைக்கு வேண்டாம், ஒரு நாள் இருந்துட்டு வாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ராமர் பச்சை. அடுத்ததா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இன்னைக்கு திட்டமிட்ட காரியங்கள் ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஃபைனலாக உங்களுக்கு வெற்றியில போய் முடியுதுங்க. முதல்ல கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது.
இன்னும் சொல்லப்போனால் அந்த வெற்றி நல்ல வழியில் வருதா இல்லை குறுக்கு வழியில் வருதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஃபைனலாக ஜெயிச்சிட்டோமா அப்படிங்கிறத மேட்டர். கண்டிப்பாக ஜெயிச்சிடுவோம். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தொழிலில் பல்வேறு விதமான அலைச்சல்களும் டென்ஷனும் ப்ரெஷரும் இருக்கும். நான் அதெல்லாம் நாள் ஃபுல்லாக அப்படியே நீடிக்க போதுன்னா அப்படி கிடையாதுங்க. அந்த டென்ஷன் ப்ரெஷர் அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிடும். அந்த டென்ஷனோட ப்ரெஷரோட அலைச்சலோட இருக்கக்கூடிய சூழலால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்க போகுது. பெண்ணாக இருந்தீங்கன்னா வீட்டில் மாமியார் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப பிடிவாதம் காட்டுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். தந்தை மகனுக்கு உண்டான உறவுகளில் கொஞ்சம் விரிசல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு ஏதுவாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. ஆனால் முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஹோமம் பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு நேற்று எப்படி போச்சோ அதே போல் இன்றைக்கும் இந்த நாளை கடக்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா தேவையில்லாத இன்னல்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் விபரீதமான திட்டங்களும் விபரீதமான ஆசைகளும் மனதிற்குள் புகுந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்குது. என்னடா அது மனதிற்குள்ள விபரீதமான ஆசைகள் வருது, அது அற்புதமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது தப்பு தான். இயல்புக்கு மாறான நடவடிக்கைகளுக்குள்ள உங்களை மாற்றி கொண்டு வந்துடும். ஸோ அதனால் நேற்று எப்படி போச்சோ இன்றைக்கும் அதே சூழலில் போகிறது நல்லது. புதுமையை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சிந்தனைகளை மனசுக்குள்ளே விதைச்சு அதன் மூலமாக துன்பப்படக்கூடிய ஒரு நாள். நிதானமாக இருங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து விட்டு நாளை துவங்குங்க. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக கன்னிராசி. வாழ்க்கை துணை அனுசரித்து போகணும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்கள் இன்று உங்களுக்கு நட்பாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் விருத்தியாகும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். சமுதாயத்தில் ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கிற இடத்துல மட்டும் நான் வணக்கம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது கன்னிக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது? வேலையில் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். உங்களால் முடியும் உங்களால் முடியும்னு சொல்லி போட்டு உங்கள் மேலே நேரத்திற்கு மேலே வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் பண்ணிடுவீங்க, உங்களை அப்படியே மோட்டிவேட் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஆனால் அதை பண்ணியும் காட்டிடுவீங்க. எதிர்ப்புகள் இருக்கிறாங்க, எதிர்ப்புகளை அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதிர்ப்புகளை ஜெயிக்கலாம், வேலையிலையும் வெற்றி பெறலாம், போட்டிகளையும் ஜெயிக்கலாம். இன்னைக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததா விருச்சக ராசி. இன்னைக்கு மேலே ஒரு ஏரோப்ளைனை பிடிக்கணும், அதை நம்ம வீட்டு வாசல் முன்னாடி நிப்பாட்டணும் இப்படிங்கிற மாதிரியான அதிகப்படியான ஆசைகள் இன்னைக்கு மனசுக்குள்ள வந்துருங்க. அதை எப்படி பண்ணிடலாம், இது இப்படி கொண்டு வந்துடலாம், அப்படி இப்படின்னு எல்லாம் தோணும். குழந்தைகளோட உடல்நலம் அக்கறை வேணும், சரிங்களா? ரொம்ப அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். சிம்பிளாக என்ன ப்ராக்டிக்கலாக என்ன முடியுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு போகிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஏன்னா உங்கள் மனசை அப்படியே களைச்சி விட்டு வேடிக்கை பார்க்கும் இன்றைய நாள். உங்கள் கூட இருக்கக்கூடிய சுற்றங்கள் அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லுது. கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு உங்களுடைய திறமை பிறரால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். என்னால் அது முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு சுரண்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அத்தனையும் தாண்டி என்னால் முடியும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டுவீங்க, அதுல எல்லாம் மாற்றம் கிடையாது. ஆனால் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைய நாள் சரியான நாள் கிடையாது. ஸோ அதை பண்ண வைக்கிறதுக்கு உண்டான வேலையை சுற்றம் செய்யும். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்தது மகரம். மகரத்துக்கு இன்னைக்கு எப்படி தான் அந்த பவர் வந்ததுன்னே தெரியாதுங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்காக, அவ்வளவு துரிதமாக, அவ்வளவு தைரியமாக எந்த காரியமாக இருந்தாலும் எடுத்து நின்று பார்த்துடலாம் ஒரு கை அப்படிங்கிற மனநிலைமையோட இன்றைய நாளை தூங்குவாங்க. தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், பதட்டம் இல்லாமல் எடுக்கக்கூடிய முடிவுகள் இறுதியில் வெற்றியை தரும். இதில் மாற்றம் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்க வேண்டிய ஒரு நாள். அக்கம் பக்கம் வேலை செய்யக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து அளவுக்கு மீறி உங்களை பேச வைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. உங்கள்கிட்ட இருந்து எப்படியாவது விஷயத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அதை இதையும் சொல்லி இந்த கோத்து வாங்குறது போட்டு வாங்குறதுனால சொல்கிறாங்களே, அந்த மாதிரி உங்கள் வாயிலிருந்து ஏதாவது விஷயம் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து விஷயத்தை வாங்கணும்னு நினைப்பாங்க. கவனமாக இருங்க. மற்றபடி தனவரவில் எந்த விதமான தடையும் இல்லை. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதை கொஞ்சம் அனுசரித்து போய்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. விட்டு கொடுத்து போங்க அப்படின்ற பிடிவாதத்தை காட்டாதீங்க. நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணுங்கிற பிடிவாதத்தை காட்டாதீங்க. உங்கள்கிட்ட இருந்து விஷயத்தை வாங்கிட்டு பின்னாட்களில் உங்களையே அதை ஏளனப்படுத்தி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொடுத்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அடுத்ததான் மீனராசி. மீனராசி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்ல மீனமும் ஒன்று. என்ன அப்படின்னா யாரையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு எது ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, யாரு பிடிக்குதோ உங்களுக்கு, யார் உங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க கூட தான் சண்டை வரும். அவங்க பிரிந்து போறதுக்குண்டான சூழல் இன்றைய நாள் கூட ஏற்படலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட உங்களுடைய கோபங்களை காட்டாதீங்க. உங்களுக்கு உதவி செய்யறவங்க கிட்ட அவங்களுக்கு நன்றியா இருங்க. அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே முன்வைக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம நடந்துக்குவோம் இன்னைக்கு. கவனம் கவனம் கவனம். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. முடிஞ்சா முருகனுடைய வேலுக்கு ஒரு பாலபிஷேகம் செய்துட்டு இன்றைய நாளை தூங்குங்க. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். உயர் பதவி கிடைப்பதற்கான பரிகாரம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் சிம்பிளாக ப்ரேயர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு செந்தாமரை மலர் வைத்து கோதுமை அவுள் அல்லது கேசரி, கோதுமையால் செய்த உணவுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க போதும். கோதுமையாலான உணவுகளை படைத்து வழிபாடு செய்துட்டு வருவது சிறப்பு. போனால் கோயிலுக்கு போனால் 2 நல்லெண்ணெய் தீபமாவது போடணும். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் அந்த கோவில் இருந்துட்டு வரணும். இந்த மாதிரி ப்ரொசீஜராக அந்த ப்ரேயரை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல், அதாவது உயர் பதவி கிடைக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய நண்பர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பயனடைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். சுயஜாதக அடிப்படையில் சின்ன மாற்றங்கள் எல்லாம் வரும். ஆனால் பொதுவாக இதை பண்ணிட்டு வந்தாலே போதுமானது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதை பண்ணிட்டு வரலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.